இந்த கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, அந்த தம்பதி பிரிவு, ஒரே வீட்டில் தான் இருக்கும் ஆனா பேசிக்கிறது இல்லை. அதே மாதிரி இப்ப டைவர்ஸ் வாங்கக்கூடிய நிலைமை, ஆனா கணவனுக்கு வந்து எனக்கு டைவர்ஸ் கொடுக்க சம்மதம் இல்லை, அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல மனைவிக்கு டைவர்ஸ் கொடுக்க சம்மதம் இல்லை அப்படின்னு இருப்பாங்க.
சம்மதம் இல்லை.
இந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள் உள்ள குடும்பங்கள் இவங்க எல்லாமே என்ன பண்ணும்னா இந்த ஆவணி அவிட்டத்தில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ளணும். குறிப்பா இந்த பள்ளியறை பூஜை அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே சிவாலயத்துல நமக்கு ஒரு 8 மணில இருந்து 9 மணி அந்த இரவு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்.
இரவு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ இந்த பள்ளியறை பூஜையில் நம்ம போயிட்டு சிவனுக்கு பால், அதே மாதிரி கற்கண்டு, அந்த வாழைப்பழம், வாசனாதி திரவியங்கள் கொடுத்து அவரை வழிபடும் பொழுது கண்டிப்பாக பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமை அடைவார்கள். அதே மாதிரி குடும்பம், அதாவது கருத்து வேறுபாடு உள்ள குடும்பமும் ஒற்றுமை பெறும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை, அந்யோன்யம் எல்லாமே பெருகக்கூடிய ஒரு விஷயமாக இந்த பள்ளியறை பூஜை வழிபாடு அவருக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
இது ஆவணி அவிட்டத்தன்னைக்கு செய்யறது இன்னும் சிறப்பான ஒரு விஷயம்.
ஆமா, ஏன்னா அம்மையப்பனுடைய நேரடி தொடர்பு, அம்மையப்பனும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ஓகே.
ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சிவபெருமான் வந்து 7ஆம் பார்வையாக பார்க்கிறார் அம்பாளை. அது இந்த aavani avittam தான். 7ஆம் பார்வைனாலே களத்திர காரகம், சுக்கிரனுக்குரிய விஷயம்.
களத்திரத்துக்காரங்க. ஆமா.
ஸோ இதை நம்ம கண்டிப்பா செயல்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய திருமண வாழ்க்கை, திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு வழிபாடாக இந்த பள்ளியறை பூஜை அமையும்.